நமக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு. ஆதி அவன் தலையில் குட்டி இந்த மூளை எப்படி வேலை செய்யுது, ஆனா என்னோட தலையில் ஒண்ணுமே வேலை செய்ய மாட்டேங்குது. மீனு விடு மச்சான், நம்ம கேங்குல ஒரு புத்திசாலி போதும். ஆதி கார்த்தியின் தோளில் கை போட்டு அவன் கழுத்தை இறுக்கி, இது புத்திசாலி இல்லை படிப்பாளி. கார்த்தி ஆதியின் பிடியில் விடுடா டேய் என்று திமிறினான். ஆதி தன்னுடைய வகுப்பு முடிந்ததும் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு குங்ஃபூ கிளாஸ் சென்றாள். அதை முடித்து காஃபி ஷாப் சென்று இரண்டு மணி நேரம் வேலையை முடித்து வீட்டுக்குள் நுழைந்தாள். மிக பெரிய வீடு. அதில் சமையலறை மற்றும் படுக்கையறையை தவிர வேறு என்ன அறை இருக்கிறது என்று கூட தெரியாது. ஹாலில் இருந்த ராபின் அவளை வரவேற்றார். ஆதி அங்கிள். ராபின் ஏம்மா உனக்கென்று கொடுத்த பணத்தை ஏத்துக்க மாட்டேன்னு இப்படி தினமும் வேலைக்கு போயிட்டு வரே? ஆதி இந்த பணம் எனக்கு யார் கொடுக்கறாங்கன்னு கூட தெரியாது. எப்படி வாங்க சொல்லுறீங்க? நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போறேன். இந்த மாசம் சாப்பாட்டுக்கு நான் எவ்வளவு தரணும்? ராபின் எப்பவும் போல ஆயிரம் ரூபாய் கொடு. ஆதிக்கு நன்றாக தெரியும் தன்னுடைய செலவுகள் எல்லாம் ஆயிரம் ரூபாயில் அடங்காதென்று. ஆனாலும் படிப்பு முடித்து மாத சம்பளத்துக்கு வேலைக்கு போகும் வரை இவர்களின் கருணையை நிராகரிக்க விரும்பவில்லை. ஆதி அங்கிள் நான் ஹாஸ்டல்ல தங்கிக்கட்டுமா? ராபின் இது விஷயமா நான் பேசிட்டு சொல்லுறேன். ஆதிரை செல்வியை பற்றிய சிறிய அறிமுகம். அவளுடைய அப்பா அம்மா காதல் திருமணம். ஆனால் அவளுடைய அம்மா பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவள். அதனால் அவளை மிரட்டி அவளுடைய தாத்தா அப்பாவுடன் விவாகரத்து வாங்க வைத்துவிட்டார். ஆதியின் ஆறாவது வயதில் அம்மா அவளை விட்டு சென்று விட்டார். அப்பா, தாத்தா, அத்தை தான் அவளுக்கு தெரிந்த சொந்தங்கள். தாத்தா அவளுடைய பதினோராவது வயதில் காலமாகிவிட அப்புறம் அப்பா தான் அவளுக்கு எல்லாம். அவரும் கேன்சர் வியாதியில் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்க அவளுடைய பதினைந்தாவது வயதில் அவளை ஒருவர் தத்தெடுத்தார். ஆதி கேள்விப்பட்டவரை இவளை தத்தெடுத்தவர் பெயர் ராஜமாணிக்கம். பெரிய பணக்காரர் மற்றும் இவள் பாட்டியின் காதலர். அவர்கள் காதல் கைகூடாமல் போய்விட அவள் நினைவில் இருந்த ராஜமாணிக்கம் ஆதியின் பதினைந்தாவது வயதில் அவளை பற்றி தெரிந்து கொண்டார். ஆதியின் பெயர் அவளுடைய பாட்டியின் பெயராக இருப்பதால் இவளை தன்னுடன் வைத்துக்கொள்ள பிரியப்பட்டார். ஆதியின் பதினேழாவது வயதில் அவளுடைய அப்பாவும் இறந்து போனார். ராஜமாணிக்கம் அவளுக்காக கொடுத்த வீட்டில் அடைக்கலமானாள். காலேஜ் ஃபீஸ் மற்ற எல்லா செலவுகளும் ராஜமாணிக்கத்தை சேர்ந்தது. ராபின் தான் இவளுக்கு பாதுகாவலர்.
ஆனால் இவளின் பதினெட்டாவது வயதில் திடீரென ஒரு நாள் நான்கைந்து பேர் வந்து இவளை அலங்காரம் செய்து அழைத்துக் கொண்டு கோயிலுக்கு சென்றனர். இவளுக்கு என்னவென்று புரிந்து கொள்ளுமுன் திருமணமாகி பதிவும் ஆகியது. பரிதாபம் என்னவென்றால் அவளுடைய கணவன் முகம் கூட அவளுக்கு தெரியாது. நிமிர்ந்து பார்த்து மனதில் பதிய வைப்பதற்குள் வெளிநாட்டில் வேலை இருப்பதாக பறந்துவிட்டான். பெயர் மட்டும் தெரியும், ஆதிகேசவன். ராஜமாணிக்கம் ஆதி என்ற பெயரை எவ்வளவு காதலித்து இருக்கிறார் என்பது பேரனுக்கு பெயர் வைத்ததிலிருந்து தெளிவாக தெரியும். ராஜமாணிக்கம் ஆதியின் பாதுகாப்புக்காக திருமணம் செய்து வைத்தார் என்றும் இவள் கணவன் ராஜமாணிக்கத்தின் மகன் வழி பேரன் என்பதும் ராபின் சொல்லிதான் தெரியும். ஆனாலும் தன்னுடைய கணவன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று ஆதி கேட்டதில்லை. வேகமாக அறைக்குள் நுழைந்து உடையை கழற்றியவள் மார்பில் தொங்கியது அவள் மிகவும் வெறுக்கும் தாலி. அடுத்த வாரம் இவளுக்கு இருபது வயது. திருமணமாகி இரண்டு வருடம் முடிகிறது. எப்படியாவது சீக்கிரம் வேலைக்கு போய் விவாகரத்து செய்ய வேண்டும். அதுதான் ஆதியின் முதல் நோக்கம். அதற்காக தான் இப்பவே பகுதி நேர வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். போன் அடித்தது. நந்தகுமார். காதில் வைத்து சொல்லுடா. நந்தகுமார் ஆதிக்கு பள்ளி முதல் நெருங்கிய நட்பு. ஆனாலும் ஆதி தன்னை பற்றி யாரிடமும் பகிர்ந்து கொள்வதில்லை. உன்னோட பர்த்டே பார்ட்டி எங்கே வச்சுக்கலாம்? ஆதி என்னடா புதுசா கேட்குற? நந்து இந்த வருடம் தண்ணி அடிச்சு கலாட்டா பண்ணலாம்னு தான். ஆதி சரி. நந்து அப்போ ஒரு பத்தாயிரம் தயாரா வச்சிடு. ஆதி டேய் மச்சான், கார்த்திக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும்டா. நண்பர்கள் சேர்ந்து கார்த்தியின் செலவுகளை பார்த்து கொண்டனர். நந்து நான் எங்க அப்பா கிட்ட கொஞ்சம் மேட்டர் போட்டு வச்சிருக்கேன், கவலைப்படாதே. ஆதி சரி ஓகே. ஆதி குளித்து இரவு உடையை அணிந்து கொண்டு உணவு அருந்த சென்றாள். பாப்பா வா, சூடா தோசை சுட்டு வச்சிருக்கேன் என்று அன்பாக அழைத்தார் சரோஜா, வீட்டின் சமையல் வேலை செய்பவர். ஆன்ட்டி என்று சொல்லி சாப்பிட உட்கார்ந்தாள். ஏனோ சரோஜாவுக்கு ஆதியை ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னவென்றால் நன்றாக சாப்பிடுவாள். தோசை பத்து வரை தொடும். இவள் ஒருத்திக்கென்று குறைவாக சமைக்க தேவையில்லை. நிறைவாக இரண்டிலிருந்து மூவர் சாப்பிடும் சாப்பாட்டை இவள் ஒருத்தி வெளுத்து வாங்குவாள். ராபின் கூட அருகில் வந்து அமர்ந்தார். அவரால் இரண்டு தோசை தான் சாப்பிட முடியுமென்றால் ஆதி சாப்பிட்டு முடிக்கும் வரை கூட அமர்ந்திருப்பார்.
சரோஜா என்னவோ இவளுக்கு சாப்பிட கொடுத்துவிட்டு பிறகு அவளுக்கு தினமும் திருஷ்டி சுற்றுவாள். இப்போதைக்கு ராபின் சரோஜா இருவர்தான் ஆதிக்கு வீட்டில் காத்திருக்கும் உறவுக்காரர்கள். அடுத்த நாள் ஆதிரை செல்வி காலை நேராக ராபினிடம் அங்கிள் நான் விவாகரத்து செய்ய விரும்புறேன். ராபின் அதிர்ந்தான். திடீர்னு அவளை அணைத்து அருகே அமர வைத்து செல்வி நல்லா யோசிமா. ஆதி ரொம்ப நல்ல பையன். உனக்கு அவரை போல ஒருவன் கணவனாக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். உன்னை அவர் நல்லா பார்த்துக்குவார். ஆதிரா அங்கிள் என்னை சமாதானம் செய்ய நினைக்காதீங்க. ராபின் அவர் உன்னை பார்க்கலைன்னு கோபப்படாதே. உன்னோட படிப்புக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாதேன்னு தான் அவர் வரலை. ஆதிரா இல்லை நான் முடிவெடுத்துட்டேன். எனக்கு விவாகரத்து வேணும். யாருனே தெரியாத ஒருத்தருக்கு ரெண்டு வருஷம் மனைவியா இருந்துட்டேன். இனி என்னால முடியாது. ராபின் வேற வழி இல்லாமல் நான் பேசுறேன். ஆதிரா நான் இன்னிலிருந்து ஹாஸ்டல்ல தங்கிக்கிறேன். ராபி உன்னோட விருப்பம். நான் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டிடுறேன். ஆதிரி எல்லாமே கணக்கெழுதிக்கோங்க. நான் திருப்பி கொடுத்துடுறேன். ராபி தலையாட்டினாள். ஆதி அங்கிருந்து கிளம்பினாள். ஆதிகேசவன் மியாமி போன் அழைப்பு பார்த்து ஹலோ அங்கிள். ராபின் சாதாரணமாக விசாரித்துவிட்டு மெல்லிய குரலில் செல்வி டிவோர்ஸ் கேட்கறா. ஆதி புரியாமல் சாரி என்ன அங்கிள்? ராபின் செல்வி விவாகரத்து வேணும்னு கேட்கறா என்று திருத்தமாக சொன்னான். ஆதி செல்வி சாரி இந்த விஷயத்தை நான் மறந்துட்டேன். உடனே வரேன் என்று போன் வைத்தான். அவனுடைய லாக்கரிலிருந்து மேரேஜ் சர்டிபிகேட் எடுத்து பார்த்தான். ஆதிரை செல்வி முதல் முறையா ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பார்க்காமல் பேசாமல் ரெண்டு வருடம் கழித்து டிவோர்ஸ் செய்ய கேட்டு இருக்கே ஆதிரா சீக்கிரம் உன்னை வந்து பார்க்கிறேன். ஆதிரா அவளுடைய பிறந்த நாள். அன்றைய காலேஜ் வகுப்பு முடித்து நண்பர்கள் ஐவரும் கொண்டாட கிளம்பினார்கள். ஸ்டார் ஹோட்டல் பார் வசதியுடன் இவர்கள் அங்கு ஒரு பூத் எடுத்துக்கொண்டு தங்களுடைய அலப்பறையை ஆரம்பித்தார்கள். நந்து பாட்டு பாட மற்றவர்கள் ஆட்டம் போட அந்த அறையை கபளீகரம் செய்துவிட்டு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு கடைசியாக மீனு சரி இப்போ ஒரு கேம். ஆதிரா சொல்லு. மீனு ரொம்ப த்ரில்லாக இருக்க போகுது. இப்போ நாம ஸ்டோன் பேப்பர் சிசர் போடலாம். அதில் யார் அவுட் ஆகுறாங்களோ அவங்க இந்த பார்க்குள்ளே நுழையறவங்களை கிஸ் பண்ணணும். ஆப்போசிட் செக்ஸ் மீன்ஸ் அவுட் ஆகுறவங்க.
ஆணா இருந்தா பொண்ணையும் பொண்ணா இருந்தா ஆணையும் கிஸ் பண்ணனும் ஓகே? நந்து வாவ் சூப்பர் நான் ரெடி. ஆதிரா அடச்சீ அலையுது பாரு அடி விழும். நந்து அழகான பொண்ணை கிஸ் பண்ணினப்புறம் அடி விழுந்தாலும் சந்தோஷமா ஏத்துக்குவோம். கார்த்திக் ஐயே என்று முகத்தை சுளித்தவனை பார்த்து. பிரேமா ரொம்ப ஃபீல் பண்ணாதே. மீனு அட வாங்கடா சூப்பரா இருக்கும். ஆதி மத்தவங்க கூட பரவாயில்ல நீ கூடவாடா. கேங் லீடர் தயங்க கூடாது வாங்க வாங்க. ஐவரும் ஸ்டோன் பேப்பர் சிசர் போட நால்வரும் ஸ்டோன் காண்பிக்க ஆதிரா மட்டும் சிசர் காட்ட ஊ ஊ ஊ எல்லோரும் கத்தினர். ஆதிரா மீனு உனக்கு சீக்கிரம் கண்ணு தெரியாம போக போகுது. மீனு சாபம் விட்டது போதும் சேலஞ்ச் எடுத்துக்கோ. பேசி சமாளிக்காதே. ஐவரும் பார் நுழைவாயிலை பார்த்தபடி நிற்க முதலில் ஒரு பெண் நுழைய ஆதிரா அவளை முத்தமிட நெருங்கினாள். நந்து அவள் காதை பிடித்து திருகி டேய் மச்சான் நீ பொண்ணுடா. நீ பொண்ணுங்களை கிஸ் பண்ணறது பாவம். ஆதிரா சீ கைய எடு என்று சிணுங்கினாள். அப்புறம் ஒருவன் நந்துவை போல உயரமாக வெள்ளை சட்டையும் வெளிர் சிவப்பில் டையும் கருப்பு பேண்ட் மற்றும் கருப்பு ஷூ அணிந்து கம்பீரமாக ஒரு தலைவன் போல நுழைந்தான். கார்த்திக் உன்னோட ஆள் வந்தாச்சு என்று சைகை செய்ய நந்து வந்தவனை பார்த்து அதிர்ந்து நின்றான். ஆதிரா வேகமாக அவனை நோக்கி நகர மீனு சத்தம் போட முடியாமல் வார்த்தையை வாயில் அடக்கிக் கொண்டாள். ஆதிராவுக்கு அவனை எங்கோ பார்த்தது போல இருந்தது. யாரிவன் யாரிவன் என்று யோசித்துக் கொண்டே அவனை நெருங்கி அவன் கழுத்தை அணைத்து அவன் கன்னத்தில் முத்தமிட முயல அவன் திரும்பி அவளை பார்க்க முத்தம் அவன் உதட்டில் விழுந்தது. சட்டென்று எதிர்பாராதவன் அதிர்ந்த அந்த நொடியில் நந்து வேகமாக ஓடிச் சென்று அவள் கையை பிடித்து இழுத்துக் கொண்டு ஓடினான். முத்தம் வாங்கிய ஆதிகேசவன் இந்த பொண்ணை எங்கோ பார்த்திருக்கிறேன். யார் யார் என்று யோசித்து சுய நினைவுக்கு வந்து டேய் அவளை என்று சொல்லும் முன் ஓடி மறைந்தனர். ஆதி படபடத்தான். முகத்தையும் உதட்டையும் மீண்டும் மீண்டும் துடைத்தான். முகர்ந்து பார்த்து கொண்டான். போதையில் தன்னுடைய உதட்டை களங்கப்படுத்தி விட்டாளே. மெல்லிய குரலில் அவள் சாவு என் கையால். எப்படி ஓடி ஒளியப்போறான்னு பார்க்கறேன் என்றான். இதைக் கேட்ட மற்ற மூவரும் நடுங்கினர். இதை கண்டு கொள்ளாதது போல நகர்ந்து பில் கட்டி ஓடிவிட்டனர்.